இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 35, 36 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வாருங்கள் என்று மோசே இஸ்ரவேல் சபையை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் ஏற்கனவே எவ்விதமான காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். இந்த நாளிலும் நாம் எப்படி காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயை கொண்டு தேவ ஜனங்களோடு கூட பேசின ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை கர்த்தருக்கு கொண்டு வாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றில் கொழுமையானவைகளை சிலவற்றை கொண்டு வந்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். மனம் உள்ளவன் எவனோ அவன் கொண்டு வர கடவன். 2 கொரிந்தியர் 9:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் ஏவினபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் மனம் உள்ளவர்கள் உற்சாகமாய் கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும். மூன்றாவதாக மனப்பூர்வமாய் கொண்டு வாருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் காணிக்கை வாங்க வேண்டும். கொலோசெயர் 3:24 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய மனிதர்களே, காணிக்கையை கட்டாயப்படுத்தி வாங்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை கர்த்தருக்கென்று நீங்கள் கொண்டு வாருங்கள். மனமுள்ளவன் எவனோ அவன் கொண்டு வர கடவன், கொண்டு வருகிறவன் மனப்பூர்வமாய் கொடுக்க வேண்டும் என்று வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். நாம் ஜனங்களோடு கூட பேசுகின்ற பொழுது கர்த்தர் அவர்களை கர்த்தருக்கென்று செய்யும்படியாய், கர்த்தருக்கென்று கொடுக்கும்படியாய் உதவி செய்கிறார். அது நிமித்தமாய் ஆண்டவர் அவர்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.